கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷம் வரம் தானே சார். நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் அதிசயம் தானே. எல்லாமே ப்ளஸ் தானே. எல்லா மைனஸும் ஒரு நாள் ப்ளஸ் தானே சார். இந்த காற்று இருக்குல்ல சார், நம்மளோட சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, உறவுகள், காதல் உட்பட எல்லாமே இந்த காற்று மாதிரி சார். அதுவாக வந்து மேலே படும், ஆசையாக தோடும். அப்போ அனுபவிச்சுக்கணும். அதை தக்க வச்சுக்கணும்னு நினச்சோன்னா அந்த நிமிஷத்தில் நிம்மதி போய்டும் சார். எனக்கு இது போதும் சார்.
அதிகாலையோ புகை சூடும் நெடுஞ்சாலையோ, உன்னோடு நான் நடந்தால் எல்லாம் பேரழகு. மழை வீழும் இளமாலையோ, இசையில்லா இடைவேளையோ, என்னோடு நீ நடந்தால் இன்பம் என் உலகு. உன்னோடு மட்டும்தான் என் நேரம் எனது, உன்னோடு மட்டும்தான் மெய் பேசும் மனது. மனிதரின் மொழி கேட்டு கேட்டு இதயம் பழுதாய்.